Anna university விவகாரத்துல யார் அந்த சார் அப்படின்ற கேள்வி இப்ப மீண்டும் பயங்கரமா வந்து எழ தொடங்கியிருக்குங்க. இதுக்கான காரணம் இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் தாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப இந்த Anna university விவகாரம் தான் தமிழக அரசியல்ல பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இதுல யார் அந்த சார் அப்படின்ற விஷயத்தை முன்னிறுத்தி பல கட்சிகள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு என்ன இருக்கு அப்படின்னா, இந்த ஒரு கேஸை விசாரிக்கிறதுக்காண்டி ஒரு சிறப்பு குழு அமைச்சாங்க பாத்தீங்களா? அந்த குழு வந்து பாதிக்கப்பட்ட பெண் கிட்ட வந்து விசாரணை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல வந்து அந்த பொண்ணு இந்த விசாரணை குழு கிட்ட என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நான் வந்து இந்த மாதிரி அந்த குற்றவாளினால மிரட்டப்பட்ட சம்பவத்துல அப்ப வந்து குற்றவாளி வேற யார்கிட்டோ சார் சார்னு சொல்லிட்டு போன் பேசிட்டு இருந்தாரு. அப்ப வந்து அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் இந்த பொண்ணை மிரட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி யாருக்கிட்டயோ பேசிட்டு இருந்தாரு, அது யாருன்னு தான் தெரியல அப்படின்னு இப்ப திரும்ப இந்த மாணவி இந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இதை வந்து கேட்டுட்டு தான் எல்லாருமே என்ன கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, யார் அந்த சார்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஸ்டார்டிங்ல இந்த பொண்ணு எஃப்ஐஆர்ல இந்த மாதிரி விஷயங்களை சொன்னதா தகவல்கள் வெளியாச்சு. ஆனா அதுக்கு கமிஷனர் என்ன சொல்லிட்டாரு, அதெல்லாம் வந்து பொய், குற்றவாளி வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி யாருக்கிட்டையுமே பேசவே இல்லை. ஏன்னா அவரோட ஃபோன் வந்து அப்போ ஃப்ளைட் மோட்ல தான் வந்து இருந்திருக்கு. ஃப்ளைட் மோட்ல இருக்கும்போது எப்படி இன்னொருத்தவங்களுக்கு கால் பண்ண முடியும்? அதனால இந்த ஒரு விஷயம் பொய் அப்படின்னு சொல்லி கமிஷனர் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா பாருங்க, இப்ப திரும்பவும் அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு என்ன சொல்லியிருக்காங்க, என்னைய மிரட்டும் போது குற்றவாளி வேற ஏதோ ஒரு சார்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தாரு, அது யாருன்னு தெரியலன்னு இந்த ஒரு தகவலை உறுதிப்படுத்துற மாதிரி திரும்பவும் வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இதனாலதான் இப்ப யாருதான் அந்த சார் அப்படின்ற கேள்வி மீண்டும் பயங்கரமா எழ தொடங்கிருச்சுங்க. இப்ப இந்த விஷயத்துக்கு எல்லாரும் என்ன கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த விஷயத்த கேஷுவலா விடக்கூடாது, இந்த ஒரு விஷயத்த சீரியஸா பார்த்து அந்த குற்றவாளி யார்கிட்ட தான் பேசினாரு அப்படின்றத கண்டுபிடிச்சு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு நிறைய பேரு இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த கரெக்டா பாஜக தலைவர் annamalai அவர்களும் கையில எடுத்து இது சம்பந்தமா ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காருங்க. இதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மொதவே அந்த பொண்ணு யார் கூடயோ குற்றவாளி பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லுச்சு. ஆனா அப்ப வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை என்ன பண்ணிட்டாங்க, அவரோட போன் வந்து ஃபிளைட் மோட்ல தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டாங்க. பாருங்க, திரும்ப இந்த பொண்ணு வந்து அந்த தகவலை வந்து உறுதிப்படுத்திருக்கு. இதுக்கப்புறமாவது காவல்துறை சிறப்பா செயல்படுவாங்களான்னு தெரியல. இந்த சம்பவத்துல காவல்துறை செயல்படுறதை பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தேகமா தான் இருக்கு. ஏன்னா திமுக இருந்துகிட்டு குற்றவாளியை எப்படியாவது பாதுகாக்கணும்னு அவங்க ஒரு பக்கம் செயல்பட்டு இருக்காங்க, காவல்துறையும் துரிதமா செயல்படாம இருக்காங்கன்னு annamalai அவர்கள் இந்த ஒரு விஷயம் சம்பந்தமா விமர்சனம் வந்து பண்ணிருக்காருங்க.
இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ட்வீட்டை போட்டு கீழே வந்து யார் அந்த சார் அப்படின்ற ஒரு இமேஜை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இப்ப இதுதாங்க தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. இப்ப கூடிய சீக்கிரத்துல இந்த ஒரு விஷயத்த சீரியஸா எடுத்து யார் அந்த சார் அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தாதான் வந்து தெரியும். ஏன்னா இந்த யார் அந்த சார் அப்படின்ற வாசகத்தை வச்சுதான் அதிமுக இது போன்ற பல கட்சிகள் வந்து பெரிய லெவல்ல போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இது யாருன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் நாங்க விடமாட்டோம், தகுந்த நடவடிக்கையை வந்து அவங்க மேல எடுக்கணும்னு பெரிய லெவல்ல ஆல்ரெடி போராட்டம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் இன்னுமே இந்த விவகாரம் வந்து பெரிய சர்ச்சையா மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கப்புறமாவது தமிழக அரசு சரியான நடவடிக்கை எடுக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.